இன்று நாளுக்கான எட்டாவது வேலைவாய்ப்பு விவரம் வெளியாகி இருக்கின்றது நேயர்களே. அதை பார்ப்பதற்கு முதல் ஒரு சிறிய அறிவித்தல் என்னவென்றால், இந்த வீடியோ, அதாவது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த வீடியோ கனடாவில் தற்போது வசித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு மட்டுமே பொருத்தமானது. ஜாப் அலர்ட்டை நீங்கள் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் வேலைவாய்ப்பு வாட்ஸ்அப் சேனலிலும் இணைந்திருங்கள். இணைவதற்கு உங்கள் கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். அதே போல சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. ஆம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான எட்டாவது வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. இது ஒரு இலகு துப்புரவாளர் பணியாக இருக்கின்றது. லைட் டியூட்டி கிளீனருக்கான வேகன்சி. குவாலிட்டி அயன் ஜெலோநாய்ஃப் எனப்படுகின்ற நிறுவனத்திலே தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. கனடியன் நார்த் வெஸ்ட் டெரிட்டரிஸில் தான் இந்த வேகன்சி அவைலபிளாக இருக்கின்றது. என்டிஏ இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்திற்கு இருபது புள்ளி ஐம்பது டாலர் சலரியாக வழங்கப்படும். வாரத்திற்கு முப்பத்தி இரண்டு தொடக்கம் நாற்பது மணி நேர வேலை இருக்கின்றது. பெர்மனன்ட் ஃபுல் டைம் ஜாப்பாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் சிறப்பானதாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு சொன்னா அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இல்லை, அப்ளை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு வந்து படிப்பறிவுன்னு சொல்லி எதுவுமே பெருசா அவங்க கேட்கல. என்னென்ன வேலை அங்க நீங்க செய்யணும் அப்படின்ற விவரங்கள் எல்லாத்தையும் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்றேன். ஸோ அதெல்லாம் படிச்சு பாருங்க. இந்த வேலையெல்லாம் நீங்க செய்வீங்களா இதுல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சொன்னா இதுக்கு நீங்க அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்றதுக்கான email address G M at quality I N N Yellowknife dot com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ். சாதாரண தபால் மூலமாக கூட நீங்க அப்ளை பண்ணலாம். ஸோ டீடைல்ஸ் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்றேன். இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கு கனடியன் ஒர்க் பெர்மிட் அவசியமானதாக இருக்கும். ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னா நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண வேண்டாம். ஏனென்றால் வேலை தருணர் உங்களுடைய விண்ணப்பங்களை கணக்கில் எடுக்க மாட்டார், உங்களுக்கு ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னா. ஸோ இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கான இறுதி தேதி வார மாசம் ஒன்பதாம் தேதி. ஸோ டீடைல் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்ல கொடுக்குறேன். பார்த்துட்டு உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும் அப்படின்னு சொன்னா அப்ளை பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி.